உங்களுக்கு முதுகெலும்புல ஆப்ரேஷன் பண்ணி அதனால எதுவும் complications இருந்தா, சில பேருக்கு எனக்கு கேன்சர் கட்டி வந்துருச்சு, முதுகுல அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணோம், எனக்கு இடுப்பு கீழே சுத்தமாக செயல்படவே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அப்படி என்ன கண்டிஷனாக இருந்தாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம ஹாஸ்பிட்டலில் பேக் பெயின் பேஷண்ட்டுக்கு டிஸ்கில் பல்ஜ் ஆகி அதன் மூலமாக வர்ற பிரச்சனைகளுக்குரிய பேஷண்ட்ஸுக்கு நிறைய பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். எக்ஸாம்பிள், இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டோட கம்ப்ளைண்ட் ரொம்ப ஜாஸ்தி. அவருக்கு அதோட சேர்த்து இவருக்கு RETROLISTHESIS, எலும்பு ஒன்றின் மேல் ஒன்று விலகி இருந்தது. இது எல்லாத்துக்கும் மேலே மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா இவருக்கு பக்கவாதம் வந்துருச்சு. ஏற்கனவே இவருக்கு பேக் பெயின் இருந்தது. பேக் பெயின் இருந்து பாதிக்கப்பட்டு அதனால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவருக்கு ஒரு மூளையில் ரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு பக்கவாதம் வந்தால் அப்போ எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆவார், சுத்தமாகவே சரியாக நடக்க முடியாத அளவுக்கு மாறிட்டார். நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு 10 டேஸ் தங்கியிருந்து அவரோட பேக் பெயின் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்துட்டோம். தடுமாற்றமான நடையெல்லாம் நல்லாவே மாற்றி ஓரளவுக்கு நல்லா நடக்கிற அளவுக்கு கை மூவ்மெண்ட்டு, கால் மூவ்மெண்ட்டு எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அவரோட ரிவ்யூ சொல்கிறாரு பாருங்க, எந்த அளவுக்கு வந்து இது ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் யோசித்து பாருங்க. ஏற்கனவே நம்ம பேக் பெயினால நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதோட சேர்த்து பக்கவாதமும் வரும்பொழுது சுத்தமாகவே நம்மளால் வந்து நடக்கவே முடியாது. சும்மா படுத்தா கூட வலி இருக்கும். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு பேஷண்ட்டு நம்மளோட சன் ஹாஸ்பிட்டலில் எந்த அளவுக்கு சரியாக இருக்காருன்னு பாருங்க. தொடர்ந்து அவர் ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ண தான் சொல்லியிருக்கோம். நாங்கள் கண்டினியூ பண்ணுறாங்க. எக்ஸசைசஸ் ரெகுலராக செஞ்சுட்டு இருக்காங்க. நல்லாவே 100% அவர் இம்ப்ரூவ் ஆவார் பாருங்க. Thank you.
அவர் உத்தம் சாரோட ஸ்பைன் பார்ப்போம். இது உத்தமன் சாரோட ஸ்பைன். எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்பைனையும் பாருங்க, இந்த ஸ்பைனையும் பாருங்க. இப்போ இதெல்லாம் வந்து நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கு, இதெல்லாம் நார்மலா இருக்க மாதிரி இருக்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னா எலும்பு வந்து முன்னாடி விலகி இருக்கு, இங்கேயும் எலும்பு முன்னாடி விலகி வந்திருக்கு, இங்கேயும் எலும்பு விலகி வந்திருக்கு. டிஸ்க் வந்து நல்லாவே வந்து ப்ரொட்ரூஷன் ஆயிருக்கு. இடுப்புல இருந்து காலு கீழே போற பகுதி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இது நார்மல் ஸ்பைன், இது RETROLISTHESIS ஆன ஸ்பைன். எந்த அளவுக்கு வந்து மோசமா இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து ப்ராப்ளம் இருந்தவங்க தான் இப்போ கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாரு, நல்லா நடக்கிறாரு. இது உத்தம் சேட்டோட MRI report, lumbar spine with screening of whole spine. அவரோட கழுத்து எலும்புல இருந்து கீழ் இடுப்பு எலும்பு வரைக்கும் கம்ப்ளீட்டா அவரோட 33 ஸ்பைன் எலும்புகளுக்குமான ஒரு ஃபுல் MRI report இது. அவருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது, எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ். அவருக்கு வந்து அதிகமான disc bulge, disc protrusion, listhesis இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. ஏற்கனவே இவர் பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்பைன் ப்ராப்ளம் வந்து ஸ்பைன் ப்ராப்ளம்காக கண்டிப்பா ஆபரேஷன் தான் பண்ணணுன்ற சுச்சுவேஷன்ல தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. இப்போ அவரோட இம்ப்ரெஷன் பார்ப்போம். இந்த ரிப்போர்ட் எடுத்தது 3 டிசம்பர் 2024, இப்பதான் எடுத்திருக்காங்க. Primary lumbar spinal canal stenosis, அந்த ஸ்பைனல் கேனல் ஸ்பைனல் கார்டுன்னு சொல்றோம்ல, அது வந்து சுருங்கி இருக்கு. Mild degenerative scoliosis of lumbar spine, முதுகெலும்பு லேசா வளைய ஆரம்பிச்சிருக்கு. இடது பக்கத்துல L2 L3 லெவல்ல வந்து RETROLISTHESIS, எலும்பு ஒன்னன் மேல் ஒன்னு விலகி இருக்கு. அதனால டிஸ்க் பல்ஜ் ஏற்பட்டு அதனால டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆகி அந்த இடத்துல எலும்பெல்லாம் ஒரு மாதிரி வந்து கால்சிபிகேஷன்னா வந்து எலும்போட பொசிஷன் மாற ஆரம்பிச்சு எலும்போட அமைப்பு மாற ஆரம்பிச்சு தேய ஆரம்பிக்குது. இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. L3 லெவலோட ஃபுல்லா நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. L3 L4 லெவல்ல அங்கேயும் வந்து RETROLISTHESIS, எலும்பு நல்லாவே விலகி அதன் மூலமாகவும் இடுப்புல இருந்து காலுக்கு போற பகுதியில வந்து ப்ரொட்ரூஷன் ஆகி கம்ப்ளீட்டாவே வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திட்டு இருக்கு. அதனாலதான் அவரால் சுத்தமா நடக்கவே முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காரு. இம்மீடியட் சர்ஜரி அதனாலதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் L4 L5 லெவல்லையும் அவருக்கு RETROLISTHESIS. இப்ப நார்மலா நம்ம ஸ்பாண்டிலோலிஸ்திசிஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஆன்டீரியோலிஸ்திசிஸ் தான் பார்ப்போம். பட் இந்த RETROLISTHESIS அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு எலும்பு விலகல் அமைப்பு. இதன் மூலமா தான் வந்து கம்ப்ளீட்டா வந்து நம்ம இவரால் நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இங்க இருந்த இந்த நாட்கள்ல அவர் நல்லாவே நடந்து கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாரு. அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. இந்த மாதிரி எலும்பு விலகி இருந்தாலும் ஆபரேஷன் இல்லாம அதை கம்ப்ளீட்டா நம்மளால சரி பண்ண முடியும். S1 லெவல்ல பாதிப்பு ஏற்பட்டா இந்த இடத்துல இங்க இங்கெல்லாம் வலி வரலாம், மத மத போறலாம், ஃபுல்லா பாதிப்பு வரலாம். L5 nerve ரூட்னா இங்க இந்த இடத்துல இந்த இடத்துல எல்லாம் பிரச்சனை வரலாம். L4 nerve ரூட்னா கொஞ்சம் ஃப்ரண்ட் சைடுல ஆன்டீரியர் இந்த மாதிரி வரலாம். L3னா இந்த மாதிரி வரலாம். அவருக்கு அந்த எலும்பு விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்தும் பொழுது இந்த மாதிரி எல்லாம் தான் அவருக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு, வீக்னஸ் வந்திருக்கு. அதனாலதான் அவர் நடக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி எலும்பு இப்ப வரிசையா இப்ப 1 2 3 வரிசையா இருக்கும் பொழுது இப்படி எலும்பு விலகி முன்னாடி வர்றதுதான் வந்து RETROLISTHESIS. இந்த மாதிரி இருக்கும். இவருக்கு வந்து 3 லெவல்ல L2 L3 L3 L4 L4 L5 எல்லா லெவல்லையுமே அவருக்கு நல்லாவே வந்து எலும்பு வந்து கம்ப்ளீட்டாவே விலகி இருந்தது.
என் பேர் உத்தம், வயசு 54. எனக்கு stroke வந்து 6 மாதம் ஆயிடுச்சு. இப்போ பேக் பெயின் கிட்டத்தட்ட 10 வருஷமாகவே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விட்டு விட்டு வரும். 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
எவ்வளோ நாளாக உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு? Back pain problem
Back pain problem கிட்டத்தட்ட 15 வருஷமாக இருக்குது.
15 வருஷமாக இருக்குது.
அப்பப்போ 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து டாக்டர், லோக்கல் டாக்டர் பார்த்து மாத்திரை சாப்பிட்ருவேன். வலி குறைஞ்சிச்சின்னா விட்டுருவேன். ஆனால் இப்போ இந்த stroke வந்தது அப்புறம் தான் அதிகமாகிடுச்சு. நடக்கும்போது வலியை ஓவர் வலி வர ஆரம்பிச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா நீட்டாக இதாகிடுச்சு எனக்கு. இங்கே வந்து 10 நாள் ஆயிடுச்சு. MRI scan பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். ஆப்ரேஷன் பண்ணால் தான் உங்களால் இனிமேல் ஸ்டெப் எடுக்க முடியும்.
MRI பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
MRI இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது. MRI பார்த்து நீங்கள் ஆப்ரேஷன் உங்களுக்கு சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. இல்லை அந்த ஜவ்வு வெளியே வந்துருச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே நடக்க முடியாமல் போயிடும். அதை பார்க்காம உங்கள் இது யூடியூப்பில் பார்த்து இந்த இது ஸ்கேனு இந்த சென்டரு அது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ இங்கே வந்தது நல்லா ரிலீஃபாக இருக்குது.
இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு? உங்களுக்கு
கம்ப்ளீட்டாகவே பேக் பெயின் ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சு. எனக்கு பேக் பெயின் இருந்ததெல்லாம் எனக்கே தெரியல. அளவுக்கு நல்லா நீட்டாக இதாகிடுச்சு.
எக்ஸசைஸும் பண்ணி பார்த்துட்டீங்க.
எல்லாம் பண்ணி பார்த்தேன்.
முதல்ல பேக் பெயின் வந்து எக்ஸசைஸ் பண்ணி வலி வந்துச்சு, இங்கே வந்ததுக்கு அப்புறமும் இப்போ வந்து வலி வர்றதில்லை.
வந்துருச்சு,
இப்போ நல்லாவே எக்ஸசைஸ் பண்ணி பார்த்துட்டீங்க.
வரல, நல்லாவே பண்ணி பார்த்தேன்.
ஓகே.
அடுத்ததுன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாங்களே இங்கே வர சொல்லிடுறோம், இருக்கிறாங்க. இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தது இருந்தால் ரொம்ப எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, நல்லாவே இருக்குது.